ஒருத்தருக்கு மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம். அது இருந்ததுன்னா எல்லாத்தையுமே ச சரி பண்ண முடியும். மனுஷனுக்கு வந்து எல்லாம் எல்லாம் எது இல்லாமல் போனாலும் மகாலட்சுமியோட அருள் இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அதை ஜெயிச்சு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த பணம் தான் உலகத்தில் மனுஷனை நிம்மதி இல்லாமல் ஆக்கிறதும் நிம்மதியாக இருக்கிறதும் எல்லாமே அந்த பணம் தான். ஆனால் சில அந்த காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு அவங்க விரும்பி போகாமையே செல்வம் தேடி வரும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. செல்வம் பொதுவாக நிலையாக யார்கிட்டையுமே இருக்கிறது இல்லை. ஆனால் சில பேர் வந்து எவ்வளோ தான் கடினமாக உழைச்சா கூட அவங்களுக்கு வந்து குறைவான ஊதியம் தான் கிடைக்கும். சில பேர் வந்து கம்மியாக உழைச்சிட்டு அதிகமாக சம்பளம் வாங்குவாங்க. அது வந்து அதுதான் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது. செல்வம் இவங்களை தேடி வரும். அதாவது ஏதாவது திடீர்னுட்டு யாராவது வந்து இது அவங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னா சொ சொந்தக்காரங்களே சொத்தை எழுதி வைக்கிறது, திடீர் திடீர்னு யோகம் வந்து மனைவி மூலயமா செல்வம் வர்றது, இல்லை லாட்ரி யோகம் அடிக்கிறது, இல்லை வந்து ரேஸ் இதில் பங்கு சந்தையில் போட்டு அது பன்மடங்கு பெருகி வர்றது, இதெல்லாம் வந்து செல்வம் தேடி வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுதான் காரணம். செல்வம் மகாலட்சுமி யோகம் பெற்று செல்வம் இவங்கள தேடி வரும். இவங்க தேடி போகாமல் அவங்கள தேடி செல்வம் வருது. அது சில ராசிகள் அப்படின்னு இருக்குது. அது எந்தெந்த ராசினா ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீன ராசிகள். மித் இல்லை இந்த ராசிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க வந்து உழைக்கிறது ஒரு பங்குன்னா செல்வம் சேர்றது வந்து மூணு பங்கு. அது வந்து உழைக்கிறதுனாலையோ இல்லை சொந்தக்காரங்க மூலிமா கிடைக்கிறதோ இல்லை லாட்ரி மூலிமா கிடைக்கும் எல்லாமே அந்த செல்வம் தேடி வருங்கிறத சேர்ந்தது தான். அது அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி சூழ்நிலையோ அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுறவங்களுக்கு பத்தாயிரம் கிடைச்சா லாபம், ஒரு லட்ச ரூபாய்க்கு கஷ்டப்படுறவங்களுக்கு பத்து லட்சம் கிடைச்சா யோகம், லட்சாதிபதியாக இருக்கவங்களுக்கு கோடிக்கணக்கில் கிடைச்சா லாபம். அது மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி செல்வம் தேடி வரும்.